இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் திருவசனம். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்றாடம் முதல் வேலையாக உங்களுடன் உறவாடுவது, பின் இயேசுவின் வார்த்தைகளை உங்களுடன் இணைந்து தியானிப்பது, இது எனக்கு மன நிறைவை தருகின்றது. நீங்களும் மன நிறைவாய் இருக்கின்றீர்களா? இன்றைய நாள் நம் தேவன் உங்களிடம் ஒரு காரியத்தை அழுத்தி கூறுகிறார். அது என்ன தெரியுமா? நீண்ட காலமாக நீங்கள் ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் வெற்றி காண முடியவில்லை. அடுத்தடுத்து தடைக்கற்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. நீங்களும் விடாமல் போராடிக்கொண்டு இருக்கின்றீர்கள். அது எது சம்பந்தப்பட்ட காரியமாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். உதாரணமாக பிள்ளைகள் காரியம், படிப்பு, திருமணம், வேலை, தொழில், வியாபாரம், குடும்ப நபர்கள் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள். இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற தயக்கம், இதுபோல் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீண்ட நாட்கள் கடந்தும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இயேசுவின் மேல் வைத்த நம்பிக்கை சிறிதளவும் குறையாமல் விசுவாசத்தோடு அந்த காரியம் நல்லபடியாய் வாய்க்கும் என்று தினமும் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள். அப்படித்தானே? உங்களுக்கான இறைவார்த்தை தான் இன்றைய வசனம். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கை. ஆம், இயேசுவின் மேல் நம்பிக்கை இருந்தால் இந்த உலகையே வெல்லலாம். அவருடைய இரக்கத்தையும் கிருபையையும் விசுவாசிக்கும் உங்களுக்கு நிச்சயம் அவர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் மேல் விசுவாசம் வைக்கும் தன் பிள்ளைகளை அவர் கனப்படுத்தாமல் விட்டுவிட மாட்டார். எனவே மகிழ்ச்சி கொள்ளுங்கள். எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை முழு கவனத்துடனும் இறை நம்பிக்கையுடனும் செய்தால் அதை நிச்சயம் அடையலாம். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இறை இயேசுவின் மக்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் இதை நான் செய்துவிட்டேனே என்று வருந்தாதீர்கள். அந்த வாய்ப்பு முடிந்துவிட்டது. நேற்றைய தினம் முடிந்துவிட்டது.
இன்று உங்களுடன் பேசிய இறைவார்த்தையின் மூலம் பாவமில்லாத இயேசுவின் மீது நம்பிக்கை உள்ள நூறு சதவிகிதம் அவர் மீது அன்பும் பாசமும் கொண்ட ஒரு நாளையை உருவாக்க உங்களால் முடியும். சிலர் தங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தால் ஜெயிக்கலாம், அது அதிக நேரம் இருக்காது. சிலர் சிபாரிசு மூலம் முன்னேறலாம், அதுவும் நீண்ட தூரம் வராது. எந்த நிலையிலும் நிரந்தரமான வெற்றியை தருவது இறை நம்பிக்கையும் உங்கள் முயற்சியும் தான். அதை யாரும் உங்களிடமிருந்து ஒரு நாளும் பறிக்க முடியாது. திடன் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மீது கொண்ட நம்பிக்கையால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உடல் ரீதியான பலவீனங்களையும் உள்ளத்தில் வரும் போராட்டங்களையும் ஜெயித்து வாழ்வில் வெற்றி பெற்று மென்மேலும் உயர உமக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு துணை புரியும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.